வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓம் சக்தி விநாயகர் ஆலயம் சார்பாக ஸ்பீடு கைஸ் நண்பர்கள் குழு நடத்தும் 15ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வியாசர்பாடி சாலை மாநகரில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்து விழாவினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைச் செயலாளர் MA. Xavier, Perambur மேற்கு பகுதி கழக செயலாளர் என்.எம். பாஸ்கரன், பெரம்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் SNJ Ravichandran, 36வது மத்திய வட்ட கழக செயலாளர் லயன் ஜி குமார், 36வது வட்ட துணை செயலாளர் ராஜாராம், தொழிலதிபர் RP Dharmalingam, RK நகர் சு பிரசாத், மாணவரணி மாவட்ட இணை செயலாளர் MK Ramkumar, மாணவரணி மாவட்ட துணை செயலாளர் VMS Muthusivam, வழக்கறிஞர் M Sivakumar, V Kevinkumar, Jayakumar, Yana Christian, Thiru Srinivasan, Manikandan, S Sathish, K Gowrisankar, P Ashokkumar, S Pushparaj, S Ramachandran, R Sathishkumar, K Thanigaimani, விழாக்குழு நண்பர்கள் C Deepak Chandru, M Gokul, T Prabhakaran, Bullet P Mani, S Sethupathi, Maria Aravindan, P Karthik, M Surender, N Ilaiya, V Sarathkumar, P Sathish, C Balaji, Durgendra, Indirakumar, Boss என்கிற Bhaskaran, John Wesley, C Raja, Kali, M Prasad, Saravanan, K Thangapandi, Ruban, A Sujith, Karthik, Balaji, Arjuna. விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் V Bhaskaran, V Anand, M S Murthy, C S Sudhakar, R Vetrivel, AM Don Prabhu, C Arun, E Bakkiyamuthu, C Karthikeyan, E Jaisingh, R Vimalkumar, M Aravindan, C ராகுல், ஆர் சந்தோஷ், we Dharmesh என்ற Prakash, V Sanjay, V Rohit, V Nandu, C M Tamileshan, Vyasi Sri Veera Manohari Amman Dasara குழு சி முரளி மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு சி தீபக் சந்துரு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.